தமிழ் உறவுகள் அனைவருக்கும் குகனின் குரல் யூடியூப் சேனல் சார்பாக மாலை நேர வணக்கத்தை பணிவோடு தெரிவித்துக் கொண்டு, இதுவரை என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு ஆதரவு தருமாறு உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொண்டு, இதோ உங்களுக்கு ஒரு வேண்டி ஒரு பாடல். தன்ன நன்ன நன்னே தன நன்னே நன நன்னே தன்ன நன்னே தனன்னே நன்னே தானே நன்னே நானே தன நன்ன நன நன்னே தன நன்னே தன நன்னே தன நன்ன நானே தானே தன்ன நானே. அன்னக்கிளி அருங்கிளிய அத்தவத்த மல்லிகப்ப அடி அன்னமா அருங்கிளிய அரவணைத்து கொள்வேன் நானே. அம்மா மங்குயில பூங்குயில மல்லிகை பூஞ்சரமே மனதிற்கேத்த பெண்கிளிய நீ ஏ குட்டி நீ மனதிற்கேத்த பெண்கிளிய நீ. தன்ன நன்னே நன நன்ன தன நன்னே தன நன்னே தன நன்ன நானே தனன்னே நன்னே தானே நன்னே நானே. கண்ணே ஆடியில செய்தி சொல்லி அவனியில் செய்தி வச்சு அரும்ப போட வந்தண்டி அழகு மணி அழகு மணி பரிச நானும் போட வந்தேனே. என் கணக்கரிசலில களையெடுக்கும் பெண்மையில கட்டழகு குட்டிமானே ஏழகு நல்ல கட்டழகு குட்டிமானே. தன்ன நன்னே நன நன்ன தன நன்னே நன நன்னே தானே நன்னே நன நானே தனன்னே நன்னே தானே நன்னே நன நானே. ஏ வஞ்ச பசங்கிளிய வச்ச கிளி ரூபங்கொண்ட என் பத்தினிய உத்தமியே உன்னை நானும் தேடி வந்து பார்க்க நானே. உன்னை தேடி வந்து பார்க்க வந்து தேதி சொல்ல வேணுமடி என் அருங்கிளிய வாப்பாத்தி ஏழகு நல்ல அருங்கிளிய வாப்பாத்தி. தன்னை நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே நானே தானே நன்னே தானே நன்னே நானே நானே. அடே மாலை நல்ல வேலையில மஞ்சிருட்டு வேலையில என் மஞ்சச்சேலை கட்டி நீயும் என் குட்டி நீயும் மதிமயங்க போறவளே.
இந்த மாமனோட பார்வைக்குத்தான் மதிமயங்கி போனதென்ன? செய்தி சொல்ல நீயும் வாடி, அழகு பெண்ணை செய்தி சொல்லி நீயும் போடி. தன்னை நன்னே நானே நன்னே தன நன்னே நானே நன்னே தான நன்னே நன்ன நானே தானன்னே நன்னே தானே நன்னே நன நானே.